அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, உன்னை நீயே நேசிக்கப் பழகு. உன்னை நீயே புரிந்து கொண்டு உலகம் வாழ முயன்று பாரு. உன்னை நீயே புரிந்து கொண்டு உலகம் வாழ முயன்று பாரு. ஊக்கம் பிறக்கும், உற்சாகம் பொங்கும். ஊக்கம் பிறக்கும், உற்சாகம் பொங்கும். ஆக்கம் புரிய அனைத்தும் கிடைக்கும். ஊக்கம் பிறக்கும், உற்சாகம் பொங்கும். ஆக்கம் புரிய அனைத்தும் கிடைக்கும். அடுத்தவர் போல வாழ்ந்திட எண்ணி கெடுத்து கொள்ளாதே உன்னை நீயும். அடுத்தவர் போல வாழ்ந்திட எண்ணி கெடுத்து கொள்ளாதே உன்னை நீயே. உயர்ந்த சிந்தனை உதிக்காமல் போகும். உயர்ந்த சிந்தனை உதிக்காமல் போகும். உதிக்கும் சிந்தனை உதவாமல் போகும். உயர்ந்த சிந்தனை உதிக்காமல் போகும். உதிக்கும் சிந்தனை உதவாமல் போகும். அவரவர்களுக்கு என்று தனி வழி இருக்கும். அவரவர்க்கென்று தனி வழி இருக்கும். அவ்வழி சென்றால் உனக்கது கசக்கும். அவரவர்க்கென்று தனி வழி இருக்கும். அவ்வழி சென்றால் உனக்கது கசக்கும். உனக்கென ஒரு வழி உருவாக்கி கொண்டு, உனக்கென ஒரு வழி உருவாக்கி கொண்டு அவ்வழி நடந்து அனைத்தையும் வென்றிடு. உன்னை நீயே நேசிக்கப் பழகு. உன்னை நீயே நேசிக்கப் பழகு. உண்மையில் பிடிக்கும் உன்னையே உனக்கு. உன்னை நீயே நேசிக்கப் பழகு. உண்மையில் பிடிக்கும் உன்னையே உனக்கு. உன்னை நீயே புரிந்து கொண்டால்தான், உன்னை நீயே புரிந்து கொண்டால்தான் உலகம் கூட உன்னை புரியும். உன்னை நீயே புரிந்து கொண்டால்தான் உலகம் கூட உன்னை புரியும். உனக்கு நீயே நண்பனாக இருந்தால் ஊரும் உறவும் உன்னுடன் இணையும். உனக்கு நீயே நண்பனாக இருந்தால் ஊரும் உறவும் உன்னுடன் இணையும். இருளை கடந்தால் வெளிச்சம் தெரியும். இருளை கடந்தால் வெளிச்சம் தெரியும். இன்னலை எதிர்த்தால் நன்மைகள் நடக்கும். இருளை கடந்தால் வெளிச்சம் தெரியும். இன்னலை எதிர்த்தால் நன்மைகள் நடக்கும். உழைத்து மகிழ்ந்தால் உயர்ந்திட முடியும். பிழைத்து வாழ பேரருள் கிட்டும். உழைத்து மகிழ்ந்தால் உயர்ந்திட முடியும். பிழைத்து வாழ பேரருள் கிட்டும். உன்னை புரிந்தால் உலகம் புரியும். நன்மைகள் குவியும் நாளும் உனக்கு. உன்னை புரிந்தால் உலகம் புரியும். நன்மைகள் குவியும் நாளும் உனக்கு.
உழைத்து மகிழ்ந்தால் உயர்ந்திட முடியும், பிழைத்து வாழ பேரருள் கிட்டும். உன்னை புரிந்தால் உலகம் புரியும், நன்மைகள் குவியும் நாளும் உனக்கு. உன்னை புரிந்திடு, உயர்ந்து விளங்கிடு. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.